வாடகை வீட்டில் வாழும் admk mla, அதுவும் 4500 ரூபாய் தான். தமிழ்நாட்டில் அரசியலை பொறுத்தவரை எளிமை என்றால் காமராஜர், கக்கன் ஆகியோர் காலத்துடன் நிறைவு பெற்றதாக நமக்கு தோன்றும். ஏனென்றால் தமிழக அரசியலை பொறுத்தவரை சாதாரண வார்டு கவுன்சிலராக இருப்பவர் கூட சொகுசு கார், வசதியான பங்களா என மிகப்பெரிய தோரணையிலேயே தமிழ்நாட்டில் உலா வருகிறார்கள். அப்படி இருக்கும்பொழுது சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்கள் பல கோடிகளின் அதிபதிகளாக இருப்பது பற்றி நாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அப்படிப்பட்ட இந்த கால சூழலில் தமிழ்நாட்டில் வாடகை வீட்டில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வசித்து வருகிறார் என்று கூறினால் நம்புவீர்களா? ஆம், அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினர் தான் அந்த எளிமைக்கு சொந்தக்காரர். கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பு வகிப்பவர் செந்தில்குமார். கடந்த 2021ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் கள்ளக்குறிச்சி தொகுதியில் இரட்டை இலை சின்னத்தில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட செந்தில்குமார் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் மணிரத்னத்தை வீழ்த்தி சட்டமன்ற உறுப்பினராக தேர்வானார். 1,10,640 வாக்குகளில் வெற்றியை பெற்றார். எம்எல்ஏவாக பொறுப்பேற்று 4 ஆண்டுகளாகியும் தற்போது வரை அந்த தொகுதியில் உள்ள வாடகை வீட்டில் வசித்து வருகிறார். அதுவும் வெறும் 4450 ரூபாய் வாடகையில் தனது குடும்பத்துடன் வசித்து வருகிறார். தான் எம்எல்ஏவாக இருந்த போதிலும் வாடகை வீட்டில் வசிப்பதால் தனக்கென தனியாக பெயர் பலகையோ அந்த தெருவில் கட்சி பதாகையோ எதுவும் இல்லாமல் எளிமையாக இருந்து வருகிறார். இது தொடர்பாக கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ செந்தில்குமார் அளித்த பேட்டியில் கூறியிருக்கும் பொழுது, பெயர் பலகை வைக்கக்கூடாது என்று இல்லை. இது வாடகை வீடு. குடும்பம் என்பது வேறு, அரசியல் என்பது வேறு. தினசரி அலுவலகத்துக்கு சென்று விடுவேன். முழு நேரமும் அலுவலகத்திலே இருப்பதால் எனக்கு இங்கு பெயர் பலகை தேவைப்படவில்லை. என் பிள்ளைகளுக்கு என்னை அப்பாவாகத்தான் தெரியும். எம்எல்ஏவாக தெரிந்து கொள்வதில் உடன்பாடு இல்லை. எம்எல்ஏ ஆவதற்கு முன்பு இருந்த வீட்டில்தான் இருக்கிறேன். இந்த வீட்டில் 17 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து வருகிறேன். திருமணத்திற்கு பிறகுதான் இந்த வீட்டிற்கு வந்தேன். எம்எல்ஏவாக நான் பிறக்கவில்லை. எம்எல்ஏ இடையிலேயே வந்தது. மக்களுக்கு சேவை செய்கிற ஒரு வாய்ப்பு. இது வீடு. இந்த வீடு எனக்கு பிடிச்சிருக்கு. எனது மனைவி கலைச்செல்வி. எந்த நேரமும் சுற்றிக்கிட்டு இருக்கிறோம் என்றால் சோர்வு இல்லாமல் பார்த்து கொண்டவர் இவர்தான். சுற்றுவதற்கு சுதந்திரம் கொடுத்ததும் இவர்தான். அத்தை பொண்ணுதான். கல்யாணத்துக்கு பிறகுதான் காதலிக்கிறோம். அம்மா கிரைண்டர் தான் பயன்படுத்திக்கிட்டு வருகிறோம். ஒவ்வொரு சீட்டும் முக்கியமானது. இந்த வீட்டில் பசங்க சிறு குழந்தைகளாக இருந்தபோது தெரிந்து கொள்ளவில்லை. இப்போ வளர்றாங்க. நானும் பையனும் சோபாவில் படுத்துக்கிறோம். நாங்கள் ஜாலியாகத்தான் இருக்கிறோம். எங்களுக்கு இது எளிமையான வாழ்க்கை தான். இவ்வாறு அவர் கூறினார். இந்த காலத்தில் வாடகை வீட்டில் எளிமையாக வசிக்கும் செந்தில்குமார் எம்எல்ஏவை பலரும் பாராட்டி வருகின்றனர்.